கனடாவின் 355 ஆண்டு கால பழமையான ஹட்சன் பே நிறுவனம் நாடு முழுவதிலும் இருக்கின்ற தனது 80 கடைகளையும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் மூட இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இந்த நடவடிக்கையால் சுமார் 8000 ஊழியர்கள் தங்கள் வேலைகளை இழக்க இருக்கின்றார்கள். கடுமையான நிதி நெருக்கடி மற்றும் நிறுவனத்தை வாங்க யாரும் முன்வராததே இந்த திடீர் மூடுதலுக்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் கனேடிய வர்த்தக வரலாற்றில் ஒரு நீண்ட சகாப்தம் முடிவுக்கு வருகிறது. பணி நீக்கம் செய்யப்படும் ஊழியர்களுக்கு உடனடியாக பணி நீக்க இழப்பீடு கிடைப்பதில் சிக்கல் எழுந்துள்ளது. இருப்பினும் அரசின் ஊதியதாரர் பாதுகாப்பு திட்டத்தின், அதாவது WEPP மூலமாக சில உதவிகள் கிடைக்க வாய்ப்பிருக்கின்றது. நிறுவனத்தின் புகழ்பெற்ற சின்னம், அதாவது லோகோ மற்றும் பெயர் போன்ற அறிவுசார் சொத்துகள் கனடியன் டயர் நிறுவனத்திற்கு $30 மில்லியன் விற்கப்பட இருக்கின்றது. இந்த நிகழ்வு சீர்ஸ் கனடா நிறுவனத்தின் மூடுதலுக்கு பிறகு கனடாவில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய நிறுவன மூடல் மற்றும் பணி நீக்க நடவடிக்கையாகும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நேயர்களே, இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.